Hi viewers, James Webb தொலைக்காட்டி அனுப்பப்பட்டதிலிருந்து இதுவரை 4 அதிதொலைவில் உள்ள கெலக்சிகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இதில் மிகவும் தொலைவில் உள்ள ஒரு கெலக்ஸி Maisie's Galaxy என்று பெயரிடப்பட்டுள்ளது. மெய்சி என்பது இந்த கெலக்சியினை கண்டுபிடித்த அஸ்ட்ரானமரின் மகளின் 9 வயது மகளின் பெயராகும். இதனையே இந்த கெலக்சிக்கு அவர் சூட்டியுள்ளார். இந்த Maisie's Galaxy என்பது மிகவும் தெளிவற்ற, அதாவது மங்கலான ஒரு ஒரேஞ்ச் புள்ளியாகத்தான் தோன்றுகின்றது. ஏனென்றால் இதன் தூரம் மிகவும் அளப்பெரியது ஆகும். அதாவது எமது 13.8 பில்லியன் வயதுடைய இந்த முழு யூனிவர்ஸும் தோன்றி சுமார் 390 மில்லியன் ஆண்டுகளுக்கு பின்னர் எவ்வாறு இருந்ததோ அவ்வாறு தான் இந்த Maisie's Galaxy இப்பொழுது தோற்றம் அளிக்கின்றது. அதாவது இந்த ஒரேஞ்ச் கலரில் ஒரு மங்கலான புள்ளியாக தோன்றும் இந்த ஜேம்ஸ் வெப்பினால் கண்டுபிடிக்கப்பட்ட இந்த Maisie's Galaxy யூனிவர்ஸ் தோன்றிய ஆரம்ப காலத்தில் உள்ள ஒரு யங் கெலக்சி ஆகும். இந்த கெலக்ஸி மிகவும் புராதனமான, மிகவும் பழமையான கெலக்ஸி என்பதுடன் அது ஆரம்ப காலத்தில் தோன்றிய இன்ஃபன்ட், அதாவது ஒரு கைக்குழந்தை என்று கூறப்படும் ஒரு இந்த யூனிவர்ஸ் கைக்குழந்தையாக இருந்த போது எவ்வாறு இருந்ததோ அவ்வாறு அந்த தோற்றத்தை எமக்கு அளிக்கும் கெலக்சியாகத்தான் இருக்கின்றது. இவ்வாறான அதி தூரத்தில் உள்ள 4 கெலக்சிகளை இதுவரை ஜேம்ஸ் வெப் கண்டுபிடித்துள்ளது. என்றாலும் இந்த 2022 கண்டுபிடிக்கப்பட்ட Maisie's Galaxy தான் இந்த 2024 வரையும் மிகவும் அதி தொலைவில் உள்ள கெலக்ஸி என்ற ரெக்கார்டினை இன்னும் அதுதான் வைத்து கொண்டுள்ளது. அஸ்ட்ரானமர்ஸ் எவ்வாறு இந்த கெலக்சிகளின் தூரத்தினை அளக்கின்றார்கள் என்றால் ரெட் ஷிஃப்ட் என்ற மெத்தடின் மூலம். அதாவது எந்த ஒரு வான்பொருள் அதி தொலைவில் இருக்கின்றதோ அது அதிகமான ரெடிஸ் கலர், சிவப்பு நிறமாக மாறி அதிகமான ரெட் ஷிஃப்டினை உருவாக்கும். இந்த பிரபஞ்சம் விரிவடைந்து கொண்டே இருப்பதன் விளைவாகத்தான் இந்த ரெட் ஷிஃப்ட் என்பது தோன்றுகின்றது. என்ற போதிலும் இந்த Maisie's என்ற மிகவும் பழமையான, மிகவும் இளமையான, அதாவது இது எம்மை பொறுத்தவரையில் இப்பொழுது பழமையான கெலக்சியாக இருக்கலாம், ஆனால் எமக்கு அது தோன்றுவது அதன் குழந்தை பருவத்தில், இளமையான பருவத்தில் ஆகும். எனவே இந்த Maisie's Galaxy இப்பொழுது ரெட் கலராக, சிவப்பு நிறமாக தோன்றிய போதிலும் இதன் ஆரம்ப கட்டத்தில் இது இருக்கின்றது. எனவே இது அதிகமான ப்ளூ ஸ்டார்களை உற்பத்தி செய்து கொண்டிருக்கின்றது என்று விஞ்ஞானிகள் கூறுகின்றனர். அதிகமான ப்ளூ ஸ்டார்கள் இங்கு இப்பொழுது நாம் அந்த கெலக்சியை சிவப்பு நிறமாக நோக்கி கொண்டிருக்கும் போது அங்கு தோற்றம் பெற்று கொண்டிருக்கின்றன. ஆகவே இந்த ஜேம்ஸ் வெப் எனப்படும் புரட்சிகரமான இந்த தொலைக்காட்டியானது இது போன்ற யூனிவர்ஸின் ஆதி காலத்தில் உள்ள கெலக்சிகளையும் யூனிவர்ஸ் யங்காக இருந்தபோது, யூனிவர்ஸ் குழந்தை பருவத்தில் இருந்தபோது உருவான கெலக்சிகளையும் எமது கண்முன்னே கொண்டு வந்து நிறுத்தியுள்ளது. ஆகவே இந்த வீடியோவின் ஊடாக நாம் உங்களுக்கு Maisie's Galaxy எனப்படும் இதுவரை கண்டுபிடிக்கப்பட்ட ஜேம்ஸ் வெப் தொலைக்காட்டியினை பயன்படுத்தி இதுவரை கண்டுபிடிக்கப்பட்ட அதிக தொலைவில் உள்ள ஒரு கெலக்சி பற்றிய விவரங்களை கொண்டு வந்தோம். இந்த கெலக்சி சுமார் எமது யூனிவர்ஸின் வயதான 13.8 பில்லியன் ஆண்டுகளில் சுமார் 390 மில்லியன் ஆண்டுகள் கடந்த பின்னர் எவ்வாறு இருந்ததோ அவ்வாறு தான் தோற்றமளிக்கிறது இந்த ஒரேஞ்ச் மற்றும் மங்கலான நிறத்தில். இது மாதிரியான வானவியல் தொடர்பான அதிசயமான வீடியோக்களுக்காக தொடர்ந்தும் எம்முடன் இணைந்திருங்கள்.